அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், ஐயோ அம்மா என்னால் தாங்கவே முடியல சார். சார் இந்த இடத்துல இங்கே அப்படியே வீக்கமாக இருக்குது, இங்கே என்னால் எப்படி மு திருப்பவே முடியல, அப்படி குனிய முடியல, அப்படி மேலே தூக்க முடியல, இப்படி நினைக்கிறவங்களா நீங்கள்? இந்த வலி உங்களுக்கு இருக்கா? கழுத்து வலியா, தோள்பட்டை வலியா? ஒன்றும் இல்லைங்க, சும்மா பஞ்சாக பறந்து போயிடும். என்ன செய்யணும் தெரியுங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு நேயர்களே, இப்போ கழுத்து வலி அதிகமாக வருகிறது. கழுத்து வலி அதிகமாக வருகிறது. இது எதனால் வருகிறது? ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் நான் தூங்கி எழுந்தேன் சார், காலையில் எழுந்துக்கும் போது அப்படியே கழுத்து அப்படியே ஒரு பக்கமாகவே இருக்குது, அப்படியே திருப்பவே அப்படியே அப்படி திருப்பவே முடியல சார், திரும்பினா அப்படியே திரும்புது சார், இப்படியெல்லாம் சொல்கிறீங்களா நீங்கள்? இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அதிக கனமான தலையாணைகள் வைப்பது முதல் காரணம். இன்னொரு காரணம், உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் சரியாக இல்லை. ஒன்று காரணங்கள் நன் நிறைய இருக்கலாம். நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், சர்க்கரை நோயால் பாதிச்சிருக்கலாம். அப்படி இருந்தாலும் அந்த கழுத்து வலி, இந்த கழுத்துக்கு பின்னாடி வீக்கங்கள் ஏற்படும். இன்னொரு விஷயம், வாயு தொல்லை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பின்பக்க கழுத்து வீக்கம் ஏற்படும். அந்த ஷோல்டர் சைடில் ரெண்டு பக்கத்தில் வீக்கம் இருக்கும், கல் மாதிரி இருக்கும். இதற்கெல்லாம் என்ன சார் செய்கிறது? இப்படி என்கிட்ட வர்ற பேஷண்ட்டுங்க நிறைய பேர் இதை தான் சொல்கிறாங்க. சார் கழுத்தை எழுந்த உடனே நான் திரு ஃப்ரீயாக இப்படி திருப்பவே முடியல சார், எளிதாக என்னால் மேலே பார்க்க முடியல, கீழே பார்க்க முடியல, குனிஞ்சால் அப்படியே பயங்கரமாக வலிக்குது சார் என்ன சொல்கிறாங்க நிறைய பேர். இதற்கு சின்னதாக ஒன்றும் இல்லைங்க, ஒரு வர்மம் வர்ம புள்ளியை நாம் ஆக்டிவேஷன் பண்ணால் அற்புதமாக சரியாகுங்க. ஒன்றும் இல்லை, இந்த ஷோல்டர் தசை இருக்குல்ல, இந்த தசையை பின்பக்கமாக இப்போ நீங்களே கூட பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சி இதை ஒரு ஒரு செகண்டை நல்லா அழுத்தி விடணும். கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சிருந்து அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கணும். ஒரு ரெண்டு செகண்டு மேல் நோக்கி அப்படி இழுத்து லேசாக திரும்ப அப்படியே விடணும். அப்படி விடும்போது இந்த பிடிப்பு எல்லாம் சரியாகும். அதுக்கடுத்தது நீங்கள் இப்படி தலையை குனிந்தால் இந்த இடத்துல ஒரு எலும்பு தெரியும் உங்களுக்கு, அது ஒரு வர்ம புள்ளி. அந்த வர்ம புள்ளியை விட்டு வெளியில் வாங்க. வர்மத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாவும் பேர் தெரிஞ்சுக்கணுன்னு இல்லை, அந்த இடம் அது வர்ம அடங்கல். அந்த எலும்பு எலும்பு தெரியும் உங்களுக்கு, அதாவது மேலோட்டமாக உங்களுக்கு எலும்பு தெரியும். அந்த எலும்பில் இப்போ தான் இந்த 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 இது மாதிரி தெரியுங்க. இங்கே தெரியுதுல்ல, இந்த எலும்பு மாதிரி, இது இந்த எலும்பு தெரியுதுல்ல, இதே போல் தான் நம்ம கழுத்தை குனிஞ்சால் பின்னாடி தெரியும். அந்த எலும்பு மேலே நீங்கள் கை இந்த ரெண்டு விரல் வச்சு இப்படி வலதுபுறம் ஒரு மூன்று சுத்தும், இடதுபுறம் ஒரு மூன்று சுத்தும் இப்படி சுற்றிட்டு இந்த மூணு விரலை வச்சு இப்படி லைட்டாக இப்படி தட்டி விடணுங்க. இப்படி தட்டி விடணும். இப்படி தட்டி விட்டாவே இந்த கழுத்து வலி உடனடியாக சரியாகும். நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன், இந்த வர்மத்தை கொடுத்து குணமாக்கியிருக்கேன், இந்த கழுத்து வலி சரியாயிருக்கு. அதனால் இந்த கழுத்து வலியை பற்றி பயப்பட வேண்டாம். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயங்கள் தான். ஐயோ எனக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ் அல்லது செர்விக்கல் ப்ராப்ளத்தில் பிரச்சனையோ அல்லது லப்பார்டில் பிரச்சனையோ என்று பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செர்விக்கல் ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்கள் இதுக்கெல்லாம் ஒரு சின்ன வலிக்கெல்லாம் நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு முதுகு தண்டு வடத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துட்டு இருக்குமோ, அப்போ என்னால் அதனால தான் அப்படி கழுத்து வலிக்குதோ, அல்லது கழுத்து நரம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ, அல்லது இந்த கழுத்து நரம்புகளில் ஏதாவது கட்டிகள் அது போல் இருக்குமோ, இப்படியெல்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்க, தேவையில்லாமல் பயப்படுறாங்க. இந்த கழுத்து வலின்றது அவ்வப்போது நிறைய பேருக்கு ஏற்படுகின்ற ஒரு சின்ன உபாதை தான். ஆனால் இதை நாம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது வலிகள் வருகிறது, கழுத்து பிடித்து கொள்கிறது என்று சொன்னால் அது எதனால் வருகிறது, எதற்கு வருகிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான வழிமுறைகளை நாம் செய்து கொண்டால் பிரச்சனையே இல்லை. அப்படியே விட்டுவிட்டால்தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். அப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்களே செஞ்சுக்கலாம். கழுத்தை திருப்ப முடியலையா, இங்கே ஒரு குழி இருக்குங்க, இது ஒரு வறுமை புள்ளி. உங்கள் கையை வச்சு இங்கே அழுத்தி பாருங்கள், இங்கே ஒரு குழி விழும். அந்த குழியில் உங்கள் விரலில் பெருவிரலை வச்சு நல்லா ஒரு பக்கம் நல்லா அழுத்திக்குங்க. அழுத்திட்டு ஆப்போசிட் சைடு இந்த கழுத்தை நல்லா திருப்புங்க, முடிஞ்ச வரைக்கும் திருப்புங்க. உங்களால் இந்த பெருவிரலில் திருப்ப அழுத்த முடியலையா, இந்த இன்னொரு விரல், எந்த விரல் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த விரலில் அல்லது இந்த கையில் அடுத்து ஆப்போசிட் கையில் ஒரு கையில் இப்படி நல்லா அழுத்திக்கணும், உள்ளுக்கு அழுத்தணும். அந்த குழியில் கை வச்சு இப்படி உள்ளுக்கு நல்லா அழுத்துங்க, அது வறுமை புள்ளி. அப்படியே உங்களுடைய கழுத்தை நேராக இப்படி கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க, எந்த அளவுக்கு முடியுமோ கொண்டு வாங்க. கொண்டு வந்த பிறகு ஒரு ரெண்டு செகண்டு அப்படி நிறுத்துங்க. அதுக்கடுத்தது இந்த கையை கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்தை நேர்நிலைக்கு கொண்டு வாங்க.
அவ்வளோதாங்க. கழுத்து வலி எங்கே போச்சுன்னே தெரியாதுங்க. இந்த ஷோல்ட்ரு ஷோல்ட்ரு வலியே போயிடும். அதே போல் ரெண்டு பக்கமும் செய்யணும். இந்த பக்கத்தில் அப்படியே அழுத்தி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகணும் கழுத்தை. முதல்ல முடியாது, கழுத்தை திருப்ப முடியாதுன்றவங்களுக்கு ஈஸியாக திருப்ப முடியாது தான். இங்கே அழுத்தம் கொடுத்து நீங்கள் கழுத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி திருப்பணும். அப்படி திருப்பினாக்கா ஈஸியாக திரும்பும், இந்த பிடிப்பு விட்டுடும். அதுக்கடுத்தது இப்படி வைக்கிறீங்கல்ல, இப்படி வைங்க கையை, இப்படி வச்சு அப்படியே கொண்டு போங்க, அப்படியே கொண்டு போங்க, அப்படியே கொண்டு போங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு ரெண்டு செகண்ட் நிறுத்துங்க கையை. நிறுத்திட்டீங்களா? இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாங்க. இப்போது அப்படியே பழைய நிலைக்கு கொண்டு வந்துட்டோம். இப்படி ஒரு மூணு முறை செய்யுங்க. மூணு முறை செஞ்சால் இந்த ஷோல்டருக்கு தலையிலிருந்து நரம்புகள் வழியாக வரக்கூடிய இரத்தம் சீராக்கப்படும். இரத்தம் சீரானால் இந்த வலிகள் விட்டுவிடும். அதே போல் நரம்புகள் ஏதாவது இங்கே தடைப்பட்டிருந்தால், நரம்புகள் சுருண்டிருந்தால் உங்களுக்கு அந்த நரம்புகளும் லகுவாக சரியாகும். இப்படி இந்த நரம்புகளை வலிகளை சரி செய்வது இப்படி நாமே செய்து கொள்ளலாம். இப்போ ஷோல்டர் பெயினுக்கு இன்னொரு எக்ஸசைஸ் பாருங்கள். இப்படி கையை வச்சுக்கிறீங்க, இங்கே வச்சுக்கிட்டீங்க, இப்படி உள்புறமாக ஒரு நாலு சுற்று இப்படி சுற்றுங்க. இப்போ வெளியிலிருந்து உள்ளுக்கு ஒரு நாலு சுற்று இப்படி சுற்றுங்க. இப்படி சுற்றுனாக்கா உங்களுக்கு இந்த தோள்பட்டை வலி, கழுத்து வலி வரவே வராதுங்க. இது வந்தால் தான் செய்யணுன்றது இல்லை, தினமும் செய்யணும். தினம் செய்தால் தான் இது எக்ஸசைஸ். தினமும் நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோன்னா அதில் டெய்லி நம்ம காற்று இருக்கான்னு பார்க்குறோம், பெட்ரோல் இருக்கான்னு பார்க்குறோம், ஆயில் இருக்கான்னு பார்க்குறோம், ஹாரன் அடிக்கான்னு பார்க்குறோம், பிரேக் பிடிக்குதான்னு பார்க்குறோம். இத்தனையும் செக் பண்ணுற நாம் நம்ம உடம்பு நல்லா இருக்கான்னு என்றைக்காவது பார்க்குறோமா? இந்த உடம்புக்கு என்ன தேவை, இந்த உடம்பை நம்ம எப்படி சரி பண்ணுறது என்று யாராவது பார்த்ததுண்டா? இனிமே பாருங்கள், உங்கள் உடம்புக்கு என்ன தேவை என்பதை உங்கள் உடல் சொல்லும். உங்களுக்கு உங்கள் உடல் உங்களை உணர்த்தும். எனக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது, இப்போ தண்ணி குடிக்கணும். எனக்கு பசி எடுக்குது, நான் சாப்பிடணும். எனக்கு மலம் போக வேண்டும், நான் மலம் போகணும். நான் சிறுநீர் போக வேண்டும், சிறுநீர் போகணும். நான் தலையில் எண்ணெய் வைக்கணும். இந்த முடிகள் கேட்கும் உங்களை, இந்த தலைக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறது. அந்த மொழியை நீங்கள் தெரிந்து கொண்டால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இது போல் நல்ல தகவல்களுக்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.